ஆசிரியர் வீட்டில் 62 சவரன் நகை கொள்ளை. சிறையில் மலர்ந்த நட்பு. கள்ளக்காதலனுக்கு காத்திருந்த TWIST.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலம்பட்டி பகுதிக்கு பக்கத்துல பாளையகுலை அப்படின்ற கிராமத்துல ஆனந்தன் தெய்வானை தம்பதிகள் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு வீட்டுல வந்து வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். வேலம்பட்டியில இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில ஆனந்தன் வந்து ஆசிரியரா இருக்காரு. பாளையகுலையில இருக்கக்கூடிய துவக்க பள்ளியில தெய்வானை வந்து ஆசிரியரா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆசிரியர் அப்படின்ற காரணத்தினால வீட்டை பூட்டிட்டு எப்பவும் போல ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. திரும்பி வந்து பாக்குறப்போ அவங்களோட வீட்டோட கதவு உடைஞ்சிருக்கு. என்னன்னு உள்ள போய் பார்த்தோம்னா பீரோவோட கதவு உடைக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய நகைகள், பணம் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. 62 சவரன் நகை வந்து கொள்ளை போயிருக்கு. இதன் காரணமா போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. அப்போ நம்பர் பிளேட் இல்லாத ஒரு டூ வீலர் வந்து அந்த வீட்டு சைடு வந்துட்டு போயிருக்கதா பார்த்திருக்காங்க. அது யாருதுன்னு சொல்லி விசாரிக்கிறப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒப்பிலிக்காட்டூர் பகுதியை சேர்ந்த சரவணன் சாந்தி அந்த தம்பதியோட டூ வீலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருட்டு நடந்த டவர் லொகேஷனுக்குள்ள சரவணன் அவரோட செல்போனும் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது கன்ஃபார்ம் பண்ணதை தொடர்ந்து காவல்துறை வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, சரவணன் சாந்தி இந்த தம்பதிகள் ஆல்ரெடி கள்ளச்சந்தையில மது விற்பனை செய்து அவங்களுக்கு 25க்கு மேல வழக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் பேர்லயும் இருக்கு அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம சேலம் மத்திய சிறைக்கும் இவர் வந்து கைது செய்து போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல ஒரு திருட்டு வழக்குல திருப்பத்தூர் மாவட்டம் வடக்குப்பட்டை சேர்ந்த திருமால் அப்படின்ற நபரும் சேலம் மத்திய சிறைக்காக போறாரு. உள்ள போன இடத்துல ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் ஜூன் மாசம் வந்து ஜாமீன்ல வெளியே வராங்க. வெளியே வரும்போது ரெண்டு பேரும் நல்லா பழகி இருக்காங்க. திருமாலும் அடிக்கடி சரவணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துலதான் பாளையக்குலை பகுதியில எருது விடும் திருவிழா வந்து நடக்குது. அப்போ ரெண்டு பேருமே போயிட்டு வர வழியில இந்த ஆசிரியர் வீடு இருக்கு இல்லையா பாளையக்குலை பகுதியில, அந்த வீட்டை நோட்டம் விட்டுருக்காங்க. சரவணன் அப்படின்ற நபர் வந்து அதுக்கு ரூட் போட்டு கொடுத்துருக்காரு. திருமால் கிட்ட சரவணனும் சாந்தியும் சேர்ந்து வண்டியை கொடுத்து விட்டு போயிட்டு நகை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ காவல்துறை சரவணனையும் சாந்தியும் கூப்பிட்டு விசாரிக்கும் போது சரவணன் என்ன சொல்றாருன்னா, நான் தான் வண்டியை கொடுத்து விட்டேன், ஆனா அவன் கொண்டு வந்து கொடுக்கும் போது என்கிட்ட 30 சவரன் நகை தான் கொடுத்தான், மீதி இருக்கக்கூடிய 32 சவரன் நகையை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல, இவ்வளவுதான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு சொல்லி சரவணன்றவர் சொல்லியிருக்காரு. சாந்தியை கூப்பிட்டு காவல்துறை தனியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் புருஷனுக்கும் இந்த திருட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க அவரை வந்து வெளியே விட்டுறோம், நீ வந்து திருமாலை மட்டும் எப்படியாவது உன் வீட்டுக்கு வர வச்சிரு அப்படின்னு சொல்லி சாந்தியை மட்டும் வீட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. வீட்டுக்கு அமுச்சதுக்கு அப்புறமா திருமாலை கால் பண்ணி வர சொல்றாங்க. வந்தது அப்புறமா போலீஸ் அங்கே வெயிட் பண்ணி திருமாலையும் சாந்தியையும் பிடிக்கிறாங்க. திருமாலை பிடிச்சு விசாரிக்கும் போதுதான் அவங்களுக்கு உண்மையே தெரிய வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, 62 சவரன்ல 30 சவரன் நகைய சரவணன்ட்ட கொடுத்துருக்காரு. பாக்கி உள்ள 32 சவரன் நகைய சாந்திக்கு நான் கொடுக்குற கிஃப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்பதான் உண்மையே தெரிய வருது, சாந்தியும் திருமாலும் சரவணன் இல்லாத சமயத்துல தனிமையில இருந்திருக்காங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கும் கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் ரெண்டு பேரையும் கைது பண்ணி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய 62 சவரன் நகையையும் போலீஸ் வந்து மீட்டாங்க. அதுக்கப்புறமா திருமாலை சேலத்துல இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலைக்கும் சாந்தியை வந்து தர்மபுரி இருக்கக்கூடிய பெண்கள் சிறைச்சாலைக்கும் அமுச்சு வச்சுட்டாங்க. ஸோ இது மாதிரியான கிரைம் நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.